டேய் டேய் என்னடா வாந்திட்டு என்னாச்சு? If you don't mind ஓடி போய் லெமன் சோடா வாங்கி வரியா?
போடா அறிவு கட்ட முண்டம், அவன் என் மூஞ்ச பார்த்து தானே வாந்தி எடுக்கறான்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. சொல்லிரவா?
சொல்லுங்க.
நீங்க
திருட்டு தேடி
DIKKILOONAவா?
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே
டிகே.
என் ஜன்னல் ஓரத்தில்
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ். கிளி மூக்கு, எலும்பு சம்பள கலர், சுண்டி விட்டா ரத்தம் வரும். மொத்தத்துல நெக்ஸ்ட்.
எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைச்சிடாதீங்க.
ஓகே.
ஒரு நாளைக்கு நாங்க வச்சு செய்வோம். அன்னைக்கு தெரியும் நாங்க யாருன்னு.
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. வேற யாரும் இல்ல, நீதான்.
நெக்ஸ்ட்.
பால புடிச்சேடா அமுக்குன.
ரம்யாவை பார்த்த ஃபீலிங் சித்தப்பா.
Such a irresponsible fellow.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அவளை பார்த்து.
நெக்ஸ்ட்.
எனக்கு வயசு ஏறிட்டு போகுது, குடும்ப சூழ்நிலை பாரம் அதிகமாயிட்டு இருக்கு. நான் அதை தான் பார்க்க முடியும். நான் இப்படி போட்டு பண்ண முடியாது.
ஆள ready, bat ready, ball ready.
அப்புறம் நான் ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதானே.
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
இதுக்கு தானே நான் அலையிறேன். எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி மேலே குறியா இருக்கேன். அவசியம்
என்னமோ தெரியல குரு, அவங்க தான் என் கண்ணுக்குள்ளே இருக்கிறாங்க.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ஆ ரவுண்டுல நீ அவங்கள குத்தண்ணா கை கால் ஊந்து நீ அடங்கல.
நெக்ஸ்ட்.
நான் சென்னைக்காரியும் இல்லை, மதுரைக்காரியும் இல்லை, திருநெல்வேலிக்காரி.
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
நெக்ஸ்ட்.
ஏப்பா உங்க ஊர்ல பிரச்சனைனா இங்கே வருது. இங்க வந்து பைப்பை திறந்தீங்கன்னா தண்ணி வராது.
நெக்ஸ்ட்.
மாப்பிள பிரச்சனை வேணாம் மாப்பிள, பிரச்சனை வேணாம்.
அந்த பய போடா சின்ன.
நான் அடிச்சா தாங்குவேன், ஆனா ஒரு மாசம் ஏந்திரிக்க மாட்டேன். பெரிய பருப்பு நியாமல.
உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியா போனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
நெக்ஸ்ட்.
ஏண்டி அந்த எருமை போடுறதுல உங்களுக்கு அவ்வளவு பெருமையா? நான் நல்லா போடுவேண்டி, சத்தியமா போடுவேண்டி. உங்களை போடுறதுக்கு இந்த ஒரு கை போறாதா?
ஐம்பது வயசுக்கு மேல ஒரு கம்மு நாட்டீங்களா?
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
செவுனேர்னு சிங்கம் காட்டுக்குள்ள மாமிசத்தையும் மானையும் பூனையும் புடிச்சு தின்னுகிட்டு இருந்துச்சு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதை நோண்டி நொங்கு எடுத்து குச்சில குத்தி கொன்னு கொன்னு கொல்லாத ரேஞ்சா விட்டீங்க. அது திரும்ப இறங்கிருச்சு. அதை நிறுத்துறதுக்கு எவனாலும் முடியாது.
நெக்ஸ்ட்.
இவளோட கொண்டையில பார்த்து ரசிங்கன்னா அங்க அவளோட
என்னடா மூஞ்சியெல்லாம் முடியா இருக்கு?
வானவில் தாய்.
நெக்ஸ்ட்.
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல நூறு பேர் செத்து போயிட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
டிங்கிரி டிங்கிரி டிங் பாபு, டிங்கிரி டிங்கிரி டிங் பாபு பாபு.
ஏய் அனுப்பி போட்டு
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். எல்லாருக்குமே அப்படி தாண்டா வரும்.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు వేసిరి.
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
சூப்பர். நெக்ஸ்ட்.
பொண்ணு அழகா இருந்தா போல் இருக்கே.
அவளை பண்ணணும்டா.
பாம்புனா புத்துக்குள்ள கைய விடணும், குருவினா கூண்டுல கைய வைக்கணும், சிங்கம்னா காட்டுக்கு போகணும், மானுன்னாலும் காட்டுக்கு போகணும், மண்ணுன்னா கீழே பூமியிலேருந்து எடுக்கணும், மனுஷன்னா வீட்டுல இருந்து தான் வருவான்.
மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா
உன்னை அங்கேயே குப்புற போட்டு செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க.
அதான் இல்ல
மல்லாக்கு போட்டு நெஞ்சு மேல ஏறி மிதிச்சிருப்பாங்களா?
மனுஷன்னா வீட்டுல இருந்து தான் வருவான்.
அந்த டிராபிக்கை கிளீன் பண்ணு. சரி.
பயப்பட வேண்டாண்டி, உன் புருஷன் நான் தாண்டி.
ஐயோ இனிமே பேச
பல தடைகளையும் தாண்டி உன்னை நான் வாழ வைப்பேண்டி.
கூறுகெட்ட கோழி மவனுங்க நிம்மதியாவே என்னை வாழ விட மாட்டீங்களடா.
எஸ்ஆர்ஹெச் இன்னைக்கு சூப்பராக அதிரடியாக மேட்ச் ரெண்டு மேட்ச் இன்னைக்கு கோலி நூறு அடிச்சிருவாரு. இன்னைக்கு ஆர்சிபி கன்ஃபார்மாக வின் பண்ணோம்.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க.
நாய் வருதுண்ணே.
ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பாக எடுத்துக்காதீங்க.
தப்பான விஷயம் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஏ நான் தப்பா சொன்னா கமெண்ட்லாம் வையாதீங்க வையாதீங்க. வை வஞ்சவங்க தமிழனே கிடையாது.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.